கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். செய்தியின் தலைப்பு உன்னோடு இருப்பேன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனுடைய வார்த்தை இவ்விதமாக சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து இவ்விதமாக சொன்னார், உன்னோடு கூட இருப்பேன். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் இயேசு சொன்ன வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்நாட்களிலே நாம் அநேக வித காரியத்தின் நிமித்தமாக தவிப்பும் சஞ்சலமும் நம்மை நெருக்கி கொண்டு இருக்கிற சூழ்நிலையிலே ஒருவேளை நீங்கள் இருக்கலாம். ஆனாலும் இயேசு விசுவசிக்கிற உங்களுக்கு வேதத்திலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆறுதலாய் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன என்று பார்க்கும்போது மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம், உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். என்ன அருமையான வாக்குத்தத்தம் பாருங்கள். உலக முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களை பாதுகாக்கிறார், நடத்துகிறார். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிக்கும் போது மோசேயோடு கூட இருந்தது போல உங்களுடன் இருப்பார் என்றும், உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை அவர் கைவிட மாட்டார், உங்களோடு கூட இருப்பார் என்று சொல்வதை குறித்து வேதத்திலே வாசிக்க முடியும்.
மோசேயோடு கூட கர்த்தர் இருந்து பெரிய காரியங்களை செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அப்ரஹாம், யாக்கோபு, ஈசாக்கு இந்த கர்த்தருடைய பக்தர்கள் தேவனுடைய சமூகத்திலே அவர்களுக்கு எவ்விதமான ஆசீர்வாதத்தை தந்தார் என்று கூட நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார் என்றும் அவ்விதமாக அவர் இருந்தது நிமித்தமாக தாசர்கள் ஆசீர்வாதம் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்கள் விருத்தி அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் நாம் வாசிக்கும்போது யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். அவருடைய காரியங்களிலே அவர் உயர்த்தினார் என்றும் காரியசத்தை பெற்றான் என்றும் வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அந்த தேவன் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கூட பெரிய காரியங்களை செய்ய உங்களோடு கூட இருக்கிறார். பயப்பட வேண்டாம். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கும்போது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி வாக்குகளை பார்க்கிறோம். கர்த்தர் பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இதையும் மீறி நாம் பயப்படுவோம் என்றால் நமக்கு விசுவாசம் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பயப்படாதே என்று சொல்லும்போது நாம் எதற்குமே பயப்பட அவசியமில்லை. பயம் ஒரு நோய் போன்றது. மனிதனின் மன உறுதியை கெடுத்து போடும். சரீரத்தையும் சரீர ஆராய ஆரோக்கியங்களையும் கெடுத்து போடும் என்பதில் ஐயமில்லை. பயம் உள்ளவர்களால் சத்துருவை எதிர்க்க முடியாது. என கருமானவர்களே, கர்த்தரை சார்ந்திருக்கிறவர்கள் பலமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தோல்வி சந்திப்பதே இல்லை. நீங்கள் பயப்படாதீர்கள். ஏதோ ஒன்றை நினைத்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அன்றைக்கு எரேமியாவின் பயத்தை போக்கி உன்னை இந்த ஜாதிக்கு எதிராக அரணான வெண்கலம் அலங்கமாக்குவேன் என்று சொன்ன தேவன் அவ்விதமாகவே செய்தார். யாரும் அவருக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வரவில்லை என்று பார்க்கிறோம், மேற்கொள்ளவும் இல்லை என்று பார்க்கிறோம். உன்னை ரட்சிப்பதற்காக, தப்புவதற்காக உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மனிதர்களை பார்த்து பயப்படாதே, சத்துருகளை பார்த்து பயப்படாதே. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்தவித ஆயுதமும் வாய்க்காது போகும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உலகம் பரியந்தம் முடிவு யாரும் இருப்பதில்லை. உலகத்தின் முடிவு பரியந்தம் இயேசு கிறிஸ்து மட்டுமே வாக்கு கொடுத்திருக்கிறார். எனவே திகையாமல் பயப்படாமல் கர்த்தருடைய வார்த்தையை, வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு அறிக்கை செய்வோம். இதோ ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், விசுவசிக்கிறேன். உலகத்தின் முடிவு பரியந்தம் நீர் என்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு செய்திருக்கிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னீர், இருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவரை நாம் பற்றி கொள்வோம். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.